Friends, welcome to Golden House in Tamil. தீபாவளிக்கு கொஞ்சம் பலகாரம்லாம் செஞ்சேங்க, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மடக்கு, இது எங்கள் ஊர் ஃபேமஸ்ன்னே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா மடக்கு இது மாதிரி பொரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கம்பி பதம் வர்ற மாதிரி நம்ம பாகு காய்ச்சி ஊற்றி வச்சுருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் மொறு மொறுன்னு. தேங்காய் பால் ஊற்றி செய்கிறது. அதே மாதிரி இது தேங்காய் பால் முறுக்கு. இது முத நாளே செஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் காலைல பார்த்திங்கன்னா இட்லி நல்லா மொறு மொறுன்னு சுட சுட வடை, உளுந்து வடை. சில பேர் வந்து பருப்பு வடையும் செய்வாங்க. அதுக்கப்புறம் சுழியத்துக்கு வந்து நாங்கள் வந்து கடலைப்பருப்பு வேக வச்சு அதில் தான் செய்வோம். கேரளாவில் காசர்கோடு பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா பாசி பயிறு வச்சுட்டு சுழியன் செய்வாங்க. நாங்கள் வந்து கடலைப்பருப்பு வச்சு தான் செய்வோம். அப்புறம் இட்லிக்கும் வடைக்கும் சேர்ந்த மாதிரி தேங்காய் சட்னி செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பாசி பயிரோட உருண்டை, நெய் உருண்டைன்னு சொல்லுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து செஞ்சாச்சு. அப்புறம் பாரம்பரியமாக செய்யக்கூடிய அதிரசம் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. என்னோடய ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா மோட்டிச்சூர் லட்டு தான் செஞ்சது. நீங்கள் என்னென்னலாம் செஞ்சீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.